இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா தமிழ் புத்தாண்டு ராசி பலனை தான் கடக ராசிக்காரங்களுக்கு பார்க்க போகிறோம். கடக ராசியில் பிறந்த யாராக இருந்தாலும் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான புத்தாண்டு பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் தமிழ் புத்தாண்டானது ஏப்ரல் மாதம் பதினாலாம் தேதி அன்னைக்கு பிறக்க போகுது. ஸோ பிறக்கக்கூடிய இந்த தமிழ் வருடம் விஸ்வாச வருடமாக பிறக்க இருக்கு. விஸ்வாச வருடத்தில் பஞ்சாங்கத்தினுடைய அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் மாற்றங்களானது ஏற்படும். ஸோ கிரகநிலைகள், கிரக மாற்றங்கள் இதெல்லாம் பொறுத்து அந்த வருடம் என்ன நடக்கும் அப்படிங்கிறத அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் என்ன நடக்குங்கிறத ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அதில் இன்றைக்கி இந்த வீடியோவில் கடக ராசிக்கார நேர்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். கடக ராசியில் பிறந்தவங்க நீங்கள் யாராக இருந்தாலும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு இந்த விஸ்வாச தமிழ் புத்தாண்டில் கிரகநிலைகள், கிரக மாற்றங்களால் என்ன நடக்குங்கிற விவரங்களை தெரிஞ்சுக்குங்க. இந்த தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு ஆண்டு முழுக்க சந்தோஷத்தை கொடுக்குமா, இல்லை ஆபத்து ஏதாவது வருமா, அப்படி வரதா இருந்தால் அந்த ஆபத்திலிருந்து தப்பிப்பதற்கு எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிற எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ எல்லா தாள்களையுமே தெளிவாக இந்த வீடியோவில் கடக ராசிக்காரங்க நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. ஸோ உங்களோட ராசிக்கு நீங்கள் தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. சரி வாங்க, உங்களுக்கான புத்தாண்டு பலன் என்ன குறிப்பிடப்பட்டிருக்கோ அதை இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக டீட்டெயிலாக வந்து பார்க்கலாம். ஆக்சுவலி கடவுளால் திசை மலரக்கூடிய வாழ்க்கை உங்களுக்கு வரப்போகுது. ஏன்னா இந்த ஆண்டு கிரகநிலைகளும் கிரக மாற்றங்களும் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கிரகநிலைகள் கிரக மாற்றங்கள் எப்படி அமைஞ்சிருக்குங்கிறத உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். கடக ராசிக்காரங்க புனர்பூஷம் நான்காம் பாதம் பூஷம் ஆயில்யம் பிறந்த நட்சத்திரக்காரங்க வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். உங்களோட நட்சத்திரத்துக்கு இந்த கணிப்பு கரெக்டாக இருக்கும். கிரகநிலை ஃபஸ்ட்டு என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத சொல்கிறேன், அதை தெரிஞ்சுக்குங்க. ராசியில் செவ்வாய், தைரிய வீரியஸ்தானத்தில் கேது, சுகஸ்தானத்தில் சந்திரன், அஷ்டமஸ்தானத்தில் சனி, பாக்கியஸ்தானத்தில் ராகு சுக்கிரன் புதன், தொழில் ஸ்தானத்தில் சூரியன், லாபஸ்தானத்தில் குரு. இந்த மாதிரி கிரகநிலைகள் உங்களுக்கு வல வரப்போகுது. இதில் வந்து பாகிஸ்தானத்தில் ராகு புதனோடு சுக்கிரன் வகரத்தோடு மூன்று கிரகங்கள் கூட்டணி சேர்ந்து அமர்ந்திருக்கிறாரு. இதுவே ஒரு அற்புதமான மாற்றத்தை இந்த ஆண்டு உங்களுக்கு கிடைக்க செய்யும். கிரகநிலைகளே இப்படி இருக்குன்னா கிரக மாற்றங்கள்லாம் என்னென்னங்கிறத உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். கிரக மாற்றங்கள் என்னென்னங்கிறதையும் தெரிஞ்சுக்குங்க. கிரக மாற்றங்களும் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா தான் பலன்கள் தெரிஞ்சுக்கிறது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கிரக மாற்றங்கள் ஃபஸ்ட்டு ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி அன்னைக்கு நடக்க போகுது. அன்னைக்கு ராகு பகவான் பாகிஸ்தானத்திலிருந்து விலகி அஷ்டமஸ்தானத்துக்கு மாறுறாரு. அதை தொடர்ந்து அதே ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி அன்னைக்கு கேது பகவான் தைரிய வீரியஸ்தானத்திலிருந்து விலகி தனவாக்கு குடும்பஸ்தானத்துக்கு மாறுறாரு.
இது இந்த தமிழாண்டில் நடக்கக்கூடிய ஃபஸ்ட்டு கிரக பயிற்சி. அப்புறம் இதை தொடர்ந்து அடுத்ததாக இந்த ஆண்டு பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், கரெக்டாக வந்து ஜூன் ஜூலையில் வந்து பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் அடுத்த கிரக மாற்றம் நடக்கும். அந்த கிரக மாற்ற டைமில் சனி பகவான் வக்ர நிலையில் ஆரம்பமாக போகிறாரு. அதுக்கப்புறம் இந்த ஆண்டு பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் நவம்பர் மாதம் பதினேழாம் தேதி அன்னைக்கு சனி பகவான் வகர நிவர்த்தி அடைகிறாரு. வக்ர நிலையில் ஆரம்பமாகிறது ஜூன் ஜூலையில், வகர நிவர்த்தி அடைகிறது வந்து நவம்பரில். இதுவும் இந்த தமிழாண்டில் நடக்கக்கூடிய முக்கியமான கிரக பயிற்சிகள். அப்புறம் அடுத்ததாக அடுத்த வருடம் மார்ச் மாதம் ஆறாம் தேதி அன்னைக்கு சனி பகவான் அஷ்டமஸ்தானத்திலிருந்து விலகி பாகிஸ்தானத்துக்கு வராரு. அதை தொடர்ந்து இந்த மே மாதம் பதினொன்றாம் தேதி அன்னைக்கு குரு பகவான் லாகஸ்தானத்திலிருந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் விலகி அயனசயன போகஸ்தானத்துக்கு மாறுறாரு. அதுக்கப்புறம் இந்த மாதிரி பயிற்சி தொடர்ந்து இதே ஆண்டில் பத்தாம் மாதம் எட்டாம் தேதி அன்னைக்கு குரு பகவான் வந்து அயனசயன போகஸ்தானத்திலேருந்து ராசிக்கு மாறுறாரு. இதை தொடர்ந்து நெக்ஸ்ட்டு இந்த நவம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி குரு பகவான் வகரமானது ஆரம்பமாகுது. அதுக்கப்புறம் இந்த ஆண்டு டிசம்பரில் இருபத்தி ஒன்றாம் தேதி அன்னைக்கு வகர நிலையில் இருக்கக்கூடிய குரு பகவான் ராசியிலிருந்து அயனசயன போகஸ்தானத்துக்கு மாறுறாரு. அதுக்கப்புறம் ஃபைனலாக இந்த தமிழாண்டில் கடைசியாக நடக்கக்கூடிய கிரக மாற்றம் என்னைக்குன்னா கரெக்டாக அடுத்த வருடம் மூணாவது மாதம் பதினேழாம் தேதி அன்னைக்கு குரு பகவான் வகர நிவர்த்தி ஆகிறாரு. இந்த மாதிரி இந்த தமிழ் ஆண்டில் கிரக மாற்றங்கள் இவ்வளவு இருக்குது. கிரக மாற்றங்கள், கிரக நிலைகள் இதனோட அடிப்படையில் நீங்கள் பெறக்கூடிய பலன்கள் என்னங்கிறது ஜோதிடர்கள் கணிச்சிருக்காங்க. அதை நான் இப்போ இந்த வீடியோவில் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். என்ன பலன்கள் நீங்கள் பெற போகிறீங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு பலன் பெறுங்க. ஆக்சுவலி குடும்பத்தின் மீது அதிகை பற்றும் பாசம் கொண்ட கடகராசி அன்பர்களுக்கு உங்கள் எண்ணங்களில் தெளிவும் செயல்களில் ஆற்றலும் இந்த ஆண்டு உண்டாகும். நெடுநாளாக நடந்து கொண்டிருந்த வழக்குகளில் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பானது கிடைக்கும். அதே போல் விஷயங்களை மேலோட்டமாக பாராமல் அவற்றின் சூட்சமத்தை புரிந்து கொள்ளக்கூடிய சக்தி உங்களுக்கு உண்டாகும். இதில் என்ன ஒரு குவாலிட்டினா வருமானம் சிறப்பாக இருக்கும். புதிய முதலீடுகளில் ஈடுபடுவது உங்களுக்கு அமையும். நினைத்தது கைகூடும். உங்களை தவறாக புரிந்து கொண்டிருந்தவர்கள் உங்களை நாடி நட்பு கொள்வாங்க. இதனால் சமூகத்தில் உங்களுக்குன்னு அதிகமான செல்வாக்கு உண்டாகும். எதிரிகளுக்கு உதவி செய்து அவர்களுடைய ஆதரவை பெறுவீங்க. வெளியூர் வெளிநாட்டிலிருந்து நற்செய்தி ஒன்று வந்து சேரும். அதே நேரம் புறம் பேசுபவர்களுடைய உறவை தவிர்த்து விடுவது நல்லது.
ஆடை ஆபரணம் பொன்பொருள் சேர்க்கையெல்லாம் ஏற்படும். வீடு நில வாகனம் ஆகியவை வாங்கக்கூடிய யோகமும் உங்களுக்கு உண்டாகும். இந்த ஆண்டு உங்களுக்கு யோகங்கள் உண்டாகக்கூடிய ஆண்டு என்று கூட சொல்லலாம். குடும்பத்தோடு குலதெய்வ வழிபாடுகள் செய்யணும். எல்லாத்த விட குடும்பத்தை விட்டு பிரிந்தவர்கள் மறுபடியும் குடும்பத்தோடு இணைவதற்கு வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் திருமணம் புத்திரபதி ஆகியவைகள்லாம் உங்களுக்கு நடக்கும். உடல் ஆரோக்கியமும் சிறப்பாக தொடரும். தர்ம சிந்தனைகள்லாம் வந்து உங்களுக்கு மேலோங்கும். ஆன்மீக ஆலய விஷயங்களில் ஈடுபட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். பொது ஜன தொடர்பு பலப்படும். தவறு செய்யக்கூடிய நண்பர்களை நேரடியாக கண்டிக்கிறது ரொம்ப முக்கியம். குடும்பத்தில் சுகம் உங்களுக்கு நிறையும். உடன் பிறந்தவருடைய நேசத்தை நீங்கள் பெறுவீங்க. உங்கள் வாக்கு நன்மதிப்பு உங்களுக்கு உண்டாகும். கொடுத்த வாக்கை எப்பேற்பட்டாவது காப்பாற்றி விடுவீங்க. அதனால் வாக்கு கொடுக்கறது மட்டும் உங்களால் காப்பாற்ற முடியுமாங்கிறத பார்த்து கொடுங்க. அதுக்கு நிறைய கஷ்டப்பட வேண்டாம், அதுக்காக சொல்கிறேன். அதுக்கப்புறம் நண்பர்களோடு சேர்ந்து புதிய முயற்சிகளில் ஈடுபட்டிங்கன்னா இந்த புது வருடம் வெற்றி பெறுவீங்க. திருட்டு போன பொருட்கள்லாம் திரும்ப உங்களுக்கு கிடைக்கக்கூடியது நிறைய இருக்குது. உங்களுக்கு கெடுதல் செய்ய நினைத்தவர்கள் மனமாறி உங்ககிட்ட வந்து நன்மை செய்வாங்க. இது மட்டும் இல்லாமல் உங்கள சிலருக்கு இடமாற்றம் ஊர் மாற்றம் உண்டாகும். மேலும் குழந்தைகளுக்கு சிறிது அனாவசிய செலவு செய்ய நேரிடும். அதோடு வழக்குகளும் தாமதமாகும். ஸோ கவனத்தோடு எச்சரிக்கையோடு காரியமாற்ற வேண்டிய காலமாக இந்த காலம் உங்களுக்கு இருக்குது என்பது ஒரு பக்கம் எச்சரிக்கையும் வந்து இருக்குது. அப்புறம் உத்தியோகத்தில் சற்று கூடுதலாக உழைக்க நேரிடும். மேல் அதிகாரிகளுடைய கெடுபிடிகளை சந்திப்பீங்க. உழைப்புக்கேற்ற ஊதியத்தை காண்பீங்க. எதிர்பார்த்த பதவி உயர்வுகள் பெறுவதில் தாமதம் உண்டாகும். எண்ணங்கள் பூர்த்தியாகும். சக ஊழியர்கள் ஆதரவோடு இருப்பாங்க. அலுவலக ரீதியான பயணங்கள் தள்ளி போடணும். அலுவலக ரீதியான பயணங்கள் தள்ளி போடலன்னா அது உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் நஷ்டத்தை ஏற்படுத்தும். அதனால் அலுவலக ரீதியான பயணங்களை தள்ளி போடுங்க. இது உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு சொல்லப்பட்ட எச்சரிக்கை. அப்புறம் வியாபாரம் செய்கிறவங்களுக்கு கொள்முதலில் லாபமானது அதிகரிக்கும். நண்பர்கள் மற்றும் கூட்டாளிகள் உங்களுக்கு உதவுவாங்க. தொடரக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பீங்க. திட்டமிட்ட வேலைகளில் கடுமையாக உழைப்பீங்கன்னா உங்களுக்கு உழைப்புக்கேற்ற பலன் பெற முடியும். புதியவர்களிடம் உங்கள் ரகசியங்களை பகிர்ந்து கொள்ள வேண்டாம். மீறி பகிர்ந்தீங்கன்னா உங்கள் வியாபாரத்துக்கு பெருத்த ஆப்பு வரும். இது வியாபாரக்காரங்களுக்கு சொல்லப்பட்ட எச்சரிக்கை. அப்புறம் அரசியலில் இருக்கிறவங்களுக்கு எடுத்த காரியங்கள் அனைத்தும் வெற்றிகரமாக முடியும். புகழும் செல்வாக்கும் அதிகரிக்கும். கட்சி மேலிடத்துல கவனத்தை ஈர்ப்பீங்க.
அதே சமயம் புதிய பொறுப்புகளை கவனத்தோடு கையாளும். தொண்டர்கள் ஆதரவோடு இருப்பாங்க. யோசித்து எது செய்கிறதா இருந்தாலும் பண்ணுங்க. முக்கிய முடிவுகள்லாம் யோசித்து எடுக்கணும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்புறம் கலைத்துறையில் சேர்ந்தவர்களுக்கு புதிய நட்புகளால் இந்த ஆண்டு சந்தோஷம் கிடைக்கும். வேலையில் மட்டும் குறியாக இருக்கணும். திறமைகளை வளர்த்து கொள்ளணும். பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும். ரசிகர்களுடைய ஆதரவு குறைவாக இருக்காது. நிதானமாகவும் பொறுமையோடு இருந்தீங்கன்னா புதிய ஒப்பந்தங்கள் பெற முடியும். இது கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு சொல்லப்பட்ட எச்சரிக்கை. அப்புறம் பெண்மணிகள் வந்து குடும்பத்தில் நிம்மதியை காண்பீங்க. வருமானம் சீராக இருக்கும். பிள்ளைகளுடைய எதிர்காலத்திற்காக சேமிப்பு விஷயங்களில் கவனம் செலுத்தணும். ஆடை அணிகலன்கள் வாங்கி மகிழணும். ஸோ ஆடை அணிகலன்கள் இப்போ நீங்கள் மகிழ்ச்சியாக வாங்கினீங்கன்னா அது உங்களுக்கு இன்னும் அதிக உடைய சந்தோஷத்தை இந்த ஆண்டு பெற செய்யும். அப்புறம் ஃபைனலாக மாணவ மாணவிகள் மாணவ மாணவிகள் கல்வியில் நல்ல மதிப்பெண்களை எடுப்பீங்க. பெற்றோர்கள் உங்கள் கோரிக்கைகளை நிறைவேற்றுவாங்க. ஞாபக சக்தி வளர மட்டும் விடியற்காலையில் பயிற்சிகளை மேற்கொள்ளுங்க. மற்றபடி உங்களுக்கு வேறு எதுவும் எச்சரிக்கையெல்லாம் வந்து சொல்லப்படல. ஸோ கடகராசியில் பிறந்த நேயர்களுக்கு இந்த மாதிரியான பலன்கள் தாங்க கிடைக்க போகுது. உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலனை நான் இந்த வீடியோவில் தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ண பலனை தெளிவாக இந்த வீடியோவில் நீங்கள் உங்கள் ராசிக்கு நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சிருக்கேற்ப புதிய வருடம் நடந்து பயன்பெறுங்க. இந்த பலனை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோவை அவங்களுக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் கடக ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா வீடியோ பார்த்து இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மாற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொண்டு பயனடையலாம்.